இந்த பெண் அமைப்பு மாபெரும் வெற்றி பெற்றதாக நான் இப்போதே நினைக்கிறேன். பெண்கள் மட்டுமே குத்திருக்கக்கூடிய இந்த கொடியை ஆண்களும் குத்திருக்கிறீங்க, அதுவே மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அதுக்கு அடுத்து இவ்வளவு நாளாக ரேகா நாயரை ஒரு நடிகையாக தான் தெரிஞ்சிருக்கோம். இந்த பெண் அமைப்பு மூலம் அவங்கள ஒரு நல்ல ஒரு பேச்சாளரை அப்படின்றது இந்த சமுதாயம் தெரிய போகுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக பேசுனீங்க. எல்லாரும் ஒரு நடிகை அவங்களுக்கு என்ன பேச தெரியும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையாக பேசுனாங்க. நன்றி, வணக்கம். பெண் அரசியல் என்னங்கடா பெண் அரசியல், இவ்வளவு நாளாக அரசியல் பண்ணலையா, பெண்கள் இவ்வளோ தூரம் படிக்கலையா, வேலைக்கு போகலையா அப்படின்ற நிறைய பேர்த்துக்கு சந்தேகமாக இருக்கும். ஆண் அரசியல்னு ஏன் சொல்கிறோம்னா, எங்கே பார்த்தாலும் அடி தடி, அடியாட்கள், கூலிப்படை, அந்த மாதிரி ஒரு அராஜகம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை கண்டும் காணாமல் நாமளும் பார்த்துட்டு கடந்து போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அப்படி கடக்கக்கூடாது அப்படின்னு தான் இந்த அமைப்பு உருவானதே. அங்கொன்று இங்கொன்னுமா பெண்கள் இந்த சமுதாயத்தில் சரிபாதியாக பெண்கள் இருக்கிறோம் மக்கள் தொகையில். ஆனால் இந்த புதுவையிலேயே இங்கே வந்திருக்கிறத பாருங்கள், எவ்வளோ பேர் இருக்கிறோம், ரொம்ப கம்மி. இதில் படித்தவங்க நிறைய பேர் இருந்தாலும் இந்த மேடை ஏறி பேசுகிறதுக்கும் எல்லாத்துக்கும் தயக்கம். நம்ம வீட்டு பெண்களையே இங்கே மேடை ஏறி பேசுகிறதுக்கு யாரும் அனுமதிக்கிறது இல்லை. அந்த மாதிரி எல்லா துறையிலையும் பெண்கள் காலடி வச்சாலும் கூட செயல்பட முடியல. ஏன் செயல்பட முடியல? 1-2 பேர் இப்போ சட்டசபையிலையோ பாராளுமன்றத்திலேயோ 1-2 பெண்கள் இருக்கிறதா நம்ம கொண்டுட்டு வர பிரச்சனைகளை, வழிகளை, வேதனைகளை, சட்டங்களை கொண்டு வர்றதுக்கு அது வெற்றி அடைய மாட்டேங்குது. அப்போ பெண்கள் அப்படி சரிபாதி இருக்கிற பெண்கள் சரிபாதியை ஒரு அரசியலுக்கோ ஒரு அதிகாரத்துக்கோ ஒரு பதவிக்கோ வந்தாதான் நாம் இதை செயல்படுத்த முடியும். அதனால காலம் மாறிடுச்சு. நம்ம படிச்சிருந்தாலும் கூட இப்படி பதவிக்கு வந்தாலும் கூட செயல்படுத்த முடியல. இதை சரியாக பெண்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிருக்கிறோம், புரிஞ்சிருந்தாலும் செயல்பட முடியல. என்னங்கடா செயல்பட முடியலையா, அப்போ ஆண்கள்லாம் நாங்கள் சப்போர்ட் இல்லையா அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கு அவர் சுந்தரமூர்த்தி சார் சொன்ன மாதிரி பெரும்பான்மையான ஆண்கள், சரிபாதியான ஆண்கள் இருக்குல்ல, 1-2 பேர் தான் நம்ம பேசுகிறோம். அதனால அவங்களுமே ஒரு ஏளனத்துக்கு தான் உள்ளாகிறாங்க. எல்லா பெண்களுமே அப்படியே நம்ம பேச வந்துட்டோம்னா பொது வெளியில் இந்த இடத்துல யாராவது ஒருத்தங்க பெண்களை பற்றி தப்பாக பேசுனாங்கன்னா எல்லாரும் போய் கேட்போம். ரொம்ப பயம் இருக்கும், ஐயோ பெண்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க, இந்த இடத்துல யாரையுமே நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாதுன்ற பயம் இருக்கும். அந்த பயத்தை உருவாக்கணும் முதல்ல. அதனால பெண்கள் வந்து பொது வெளியில் வந்து பேசணும். இந்த மாதிரி கூட்டங்கள் அமைச்சு நம்ம வந்து பேசினா தான் அது நமக்கு தேவையான சட்டங்களை கொண்டுட்டு வர முடியும். அதனால கடந்த காலத்தை பற்றி பேசாமல் எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்கணும்னா நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்றது அந்த பெண் அமைப்போட முக்கிய குறிக்கோளாக இருக்குது. அதுக்கு பெண்கள் எல்லாருமே நான் படிச்சிருக்கேன், முன்னாடி நர்மதா மேடம் சொன்ன மாதிரி இங்கே படித்தவங்க படிக்காதவங்க ஏழை பணக்காரவங்க வசதியாக இருக்கிறேன் மாட மாளிகையெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிலாம் இல்லாமல் இந்த வசதி, இந்த பணம், இந்த ஆடம்பரம், நடிகை ரேகான்னு சொல்லாமல் ஒரு இலக்கியவாதியாக எப்படி இதை அறிமுகப்படுத்துதோ அந்த மாதிரி அளவுக்கு மீறி நான் பணத்தை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? அந்த குழந்தைங்களுக்கு நிச்சயமாக பின்னாடி எதிர்காலத்தில் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்காது. அந்த அளவுக்கு மீறி இருக்கிற பணத்தை கல்விக்காக கஷ்டப்படுற ஏழை குழந்தைங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். அப்போ சமத்துவம் இந்த இடத்துல ரொம்ப எளிமையாக நடைமுறைப்படுத்த முடியும், செயல்படுத்த முடியும். பெண்கள்னாலே இவ்வளவுதான் படிக்கணும், நீ நாலு சோத்துக்குள்ளே தான் இருக்கணும், இந்த படிச்சுட்டு வேலைக்கு போகக்கூடாது. அப்படியே வேலைக்கு போனாலும் கூட அந்த சம்பளத்தை அவர் சொன்ன மாதிரி ஏடிஎம் கடையன் கையில் தான் கொடுக்கணும். இந்த யானைக்கு கைத்தை கட்டி போட்டால் விலங்குகள்லையே பெரிய விலங்கு யானை தான். ஆனாலும் அதை கைத்தை கட்டி போட்டு அந்த இடத்த விட்டு நகராமல் இருக்குதோ அதே மாதிரி பெண்கள் ஜாதி மதம் கடவுள் அப்படின்ற ஒரு கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் பெண்கள் மேலே திணிக்கப்பட்டுட்டு இருக்கிறதுனால தான் நம்மளால் வெளியிலேயே வர முடியல. ஃபஸ்ட்டு அந்த தடைகளை நீ உடைக்கவெல்லாம் வேண்டாம், நானும் படிக்கணும், நானும் வேலைக்கு போகணும், இந்த மாதிரி கஷ்டப்படுற பெண்களுக்கு உதவி செய்யணும்னு வெளியில் வந்தாலே போதும். நாங்கள் எல்லாரும் நர்மதா மடத்தினுடைய பெண் அமைப்புக்கு விழுதுகள், அந்த விழுதுகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நம்புகிறோம். நம்பிக்கை மட்டும் இல்லாமல் இப்படி செயல்பாட்டுக்கு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். இது மிக பிரம்மாண்டமான பிரகாசமான ஒரு அரசியல் முன்னெடுப்பாக இருக்க போகுது. அதனால் பெண்கள் எல்லாரும் இது முன்னாடி வரணும். இதுதான் பெண்ணின் வெற்றி, மானுடத்தின் வெற்றி. நர்மதா மேடம் சொன்ன மாதிரி சரணம் கூட நீங்கள் அடைய வேண்டாம். எங்கள் பேச்சை, எங்கள் எழுத்தை, எங்கள் கருத்துக்களை காது கொடுத்து வாங்கினாலே போதும். நன்றி, வணக்கம். இங்கே வந்திருக்கிற அனைவருக்குமே நன்றி.